வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் நிறைவான பாடல். பத்திமை சான்ற படையும் பலத்தொகினும் எத்துணையும் அஞ்சா எயிலாரும் வைத்து அமைந்த எண்ணின் உலா விழுந்தியும் இம்மூன்றும் மண்ணாகும் மேந்தர்க்கு உறுப்பு. விளக்கம்: அன்பால் இணைந்த படையும் பகைவர் பலர் கூடி எதிர்த்தாலும் அஞ்சாத அரணும் எண்ண முடியாத அளவிற்கு கொண்ட செல்வமும் இம்மூன்றுமே பூமியை ஆள்கின்ற வேந்தர்க்கு கவசமாகும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. குறளில் பொருள் என்னவென்றால், அன்பு இல்லாதவர்கள் எல்லாவற்றையும் தமக்கென்று வைத்துக் கொள்வார்கள். ஆனால் அன்பு உடையவர்கள் தன் உடலையும் பிறருக்காக கொடுப்பார்கள் என்கிறார் வள்ளுவர். தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் தங்களுக்கு கீழ் இருப்பவர்களை அரவணைத்துச் செல்ல வேண்டும். அதே நேரத்தில் அவர்களிடையே தன்னம்பிக்கையும் தைரியமும் நிலைத்திருக்கும்படி தலைமை தாங்க வேண்டும். சிறு தொழில் ஒன்றை தொடங்க முடிவு செய்தான் அவன். அதை பற்றி தன் தந்தையிடம் ஆலோசனை கேட்க அவரோ, சில நாட்கள் கழித்து இதை பற்றி யோசிக்கலாம், இப்போது நான் செல்லும் சொல்லும் இடத்திற்கு பணிக்கு செல், அங்கு உனக்கு வேண்டிய அறிவுரைகள் அனுபவங்கள் அனைத்தும் கிடைக்கும் என்றார். இவனும் தந்தை சொல்லிய நபரிடம் சென்றார். அவரோ வேண்டா வெறுப்பாக வா வா என்று கூறி அங்கிருந்த பணியாட்களை அதட்ட ஆரம்பித்தார். ஒருவன் மிக பத்திரமாக ஒரு பொருளை கையாண்டு கொண்டிருக்க இவர் அவனிடம் ஜாக்கிரதை ஜாக்கிரதை என்று சத்தமாக கத்திக் கொண்டிருந்தார். இவர் போட்ட சத்தத்தில் அந்த நபர் அதை லேசாக சுவரில் தட்டிவிட இவர் வானத்திற்கும் பூமிக்கும் எகிற ஆரம்பித்தார். சற்று நேரத்தில் அலைபேசியில் ஒருவர் தான் கேட்ட பொருட்கள் எப்போது வரும் என்று கேட்க இவரோ கோபமாக அவரிடம் பேசி பாதியில் அழைப்பை துண்டித்தார். இவனுக்கு ஒரு நாள் போவதற்குள் போதும் போதும் என்றானது. மாலை விட்டால் போதும் என்று வீட்டிற்கு வந்தவன், அப்பா இன்னொரு நாள் அங்கு சென்றால் எனக்கு தொழில் துவங்கும் ஆசையே போய்விடும் என்று புலம்ப ஆரம்பித்தான். சரி, நாளை இன்னொரு முகவரி தருகிறேன், அங்கு செல் என்றார். அடுத்த நாள் அவன் தந்தை சொன்ன இடத்திற்கு செல்ல அங்கு அவனை மகிழ்ச்சியோடு வரவேற்று தன்னிடம் வேலை செய்பவர்களை அறிமுகப்படுத்தினார் அந்த முதலாளி. பணியாட்களின் ஒருவர் மிகவும் சோர்வுடன் காணப்பட அவரை பெயர் சொல்லி அழைத்து அவரின் பிரச்சனையை கேட்டு தெரிந்து கொண்டு உடனடியாக அரை நாள் விடுப்பும் கொடுத்து கொஞ்சம் கை செலவுக்கு பணம் கொடுத்து அனுப்பினார். அன்று முழுவதும் அவர் வேலை செய்யும் விதம் காண இவனுக்கு மிகவும் பிடித்து போனது. அடுத்து வந்த நாட்களில் அவருடன் பணியாற்றி நிறைய கற்றுக்கொண்டான். ஒரு மாதம் போனதும் அவன் தந்தை, இப்போது உனக்கு எப்படி இருக்க வேண்டும் எப்படி இருக்கக்கூடாது என்ற தெளிவு பிறந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இனி நீ உன் சுய தொழிலை துவங்கலாம் என்றார். இந்த அனுபவத்துடன் தனக்கான நிறுவனத்தை துவங்கும் அவனை நாமும் வாழ்த்துவோமா? இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. அரவணைத்துச் செல்லும் கரங்களால் மட்டுமே அகிலத்தை ஆள முடியும்.
இத்தனை நாள் ஆதரவு தந்த தங்கள் அனைவருக்கும் நன்றி கூடி விடைபெறுவது உங்களின் குமுதா செல்வமணி. நன்றி, வணக்கம்.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.